ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து ஏழரை சனி ஆரம்பித்தது. இந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்க பட்ட துயரத்துக்கு அளவில்லை. ஏன்னா அந்த நேரத்தில் குருபலமும் இல்லை, ராகு கேது பலனும் இல்லை, சனியும் விரய சனிக்கு ஆரம்பிச்சிட்டார். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஏழரை சனிக்குரிய அத்தனை பலனையும் கடந்த ரெண்டரை வருஷமாக கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் இல்லை, எல்லா விதத்துலேயும் பாதிப்பை கொடுத்தது. அப்பா இருந்தாருன்னா அப்பாவை பாதிச்சிருக்கும், அம்மா இருந்தால் அம்மாவை பாதிச்சிருக்கும், உடன் பிறந்தவங்களோட சண்டை சச்சரவு பிரிவை ஏற்படுத்தியிருக்கும், கைகால் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கும், குடும்பத்தில் அதிகமான சண்டை சச்சரவுகள், எல்லாருமே இவருக்கு எகெயின்ஸ்டாக செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் தான் இது வரைக்குமே அவருக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருந்திருக்கும். ஏன்னா மீனராசிக்காரங்களோட துயரங்கிறது அளவிட முடியாது. ஏழரை வருஷம் தரக்கூடிய பலனை ரெண்டே வருஷத்தில் மொத்தமாக சேர்ந்து சனி பகவான் தந்துட்டார். அதுக்கு சப்போர்ட்டிவாக யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முக்கியமானது வந்து ராகும் குருவும். ஏன்னா இந்த ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு தொல்லைகளையும் துயரத்தையும் கொடுத்துட்டாங்க. அது வந்து மிகப்பெரிய பலவீனம். அப்போ மீனராசிக்காரங்க ஒரு நரக குழிக்குள்ளே, அதாவது இருட்டு அறையில் உள்ளே தள்ளி விட்ட மாதிரியான சூழ்நிலைகள் அமைஞ்சிருச்சு. யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சாங்களோ அவங்க எல்லாமே இவருக்கு எகெயின்ஸ்டாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. துயரத்தின் மேலே துயரம், சொல்ல முடியாத கஷ்டம். யாரை நம்புனாங்களோ அவங்க ஏமாத்துனாங்க. பணம் கொடுத்தா திரும்ப வரல, வாங்கினா கொடுக்க முடியலை, ஊரை விட்டு ஓடி போகிறது, குடும்பத்தில் கண்டம் கஷ்டம், எந்த விதத்துலையும் எந்த ஹெல்ப்லெஸ்ஸாக இருந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதிக துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து முடிச்சிட்டார். இனி வரப்போகிற காலம் அப்படிங்கிறது மீன ராசிக்கு ஒரு நரகத்திலிருந்து விடுபட்டது, அல்லது அவர் செஞ்ச தப்புக்கு கர்மாக்கு தண்டனைகளை முழுசாக அனுபவிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இனி வரக்கூடிய இந்த நவம்பர் பதினஞ்சுலேருந்து சனி வக்ர நிவர்த்தி ஆனோனையும் அவங்களோட வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள், நல்ல நேரங்கள், நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. இது மிகப்பெரிய வெற்றியையும் அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனியில் ரெண்டரை வருஷம் பொதுவாகவே சனி வந்து குருங்கிற ஒரு சுபகிரக வீட்டுக்கு போகும்போது அங்கே வந்து குரு ஆட்சி பெற்ற வீடு வேறு. அதனால் மீனராசிக்காரங்களுக்கு சனி மீன மீனத்தில் போகிறது வந்து ஜென்ம சனியாக இருந்தாலும் கூடுதல் நற்பலன்களை அவங்களுக்கு தரும். இதில் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் நல்லதொரு பலனை அவர் கொடுப்பார். உத்திரட்டாதி ராத நட்சத்திரக்காரங்க வந்து அதிகமான துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ராகு இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு. அதனால் இப்போ அந்த பயிற்சி ராகு கேது பயிற்சி ஆன பிறகு அவங்களுக்கு முழுமையான யோக பலன்களை தர ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனியும் திரும்ப உத்திரட்டாதிக்கு போவார். அப்போ ராகு கொடுத்த கெட்ட பலன்களை மாற்றி ஒரு நல்ல பலன்களை அவங்களுக்கு கொடுக்க போகிறார். மொத்தத்தில் ஜென்மச்சனி அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு அதியோக லாப பலன்களை தரப்போகிறார். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இந்த ராகு பயிற்சியும் சரி குரு பயிற்சியும் சரி கொஞ்சம் சுமாரான பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு மோசம் இல்லை. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக பட்ட கஷ்டங்கள் வந்து அவங்களுக்கு தீரப்போகுதுன்னே சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது கும்பத்துலேயும் சிம்மத்துலேயும் போக போகிறார். ஸோ அதில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். மற்றபடி மீனராசிக்கு பிடிச்ச ராகுனால் வரக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது தீரப்போகுது. ரொம்பவே சூப்பராக இருக்க போகிறீங்க மீனராசிக்காரங்க. ராஜாவாகி கூஜா தூக்குற வேலை இல்லாமல் மிகப்பெரிய யோகம் பெறுவார்.